Hello friends, welcome to my channel. நான் உங்கள் பாஸ்கர். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஊத்தப்பம். இந்த ஹோட்டல் கடையெல்லாம் போக பார்த்தோமா சார் ஒரு ஊத்தப்பம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதே தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக பார்க்க போகிறோம். தோசை மாவை நம்ம வீட்டுக்குள்ள தோசை கல் மேலே ஊற்றணும். ஊற்றி ஆனியன் ஆம்லேட்டுக்கு வெட்டுற மாதிரி சின்ன சின்ன பீஸாக வெட்டி ஆம்லேட்டு அந்த வெங்காயம் ஆம்லேட்டுக்கு வெட்டுற மாதிரி வெட்டி அது மேலே அப்படியே தூவி விட்டு, அதுக்கப்புறம் லைட்டாக பச்சை மிளகு வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம், வேணாங்கிறவங்க விட்டுடலாம். அப்புறம் தக்காளி வேணுங்கனாலும் போட்டுக்கலாம், வேணாலும் விட்டுடலாம். இது வந்து onion tomato uttapam அதுதான் இப்போ நான் போட்டிருக்கேன், போட்டுக்கிட்டு இருக்கேன். அது வந்து அது மேலே அப்படி போட்டு நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி அந்த மாவுக்கும் கல்லுக்கும் எவ்வளோ கேப் இருக்கோ அவ்வளோ கேப்புமே அந்த வெங்காயத்தை ஃபில் பண்ணணும். அப்போ அப்போ தான் வந்து அந்த ஊத்தப்பம் வந்து நல்லா நல்லா மொறு மொறு மொறுன்னு பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாகவும் வரும். அதுக்கு தான் இப்போ நான் இந்த அதேமாரி ஸ்டைல் தான் போட்டுட்ருக்கேன். நீங்களும் அதேமாதிரி இப்போ என்ன நான் போட்டேனோ அதே தான், அதில் வேறு ஒன்றுமே கிடையாது. வேணுன்னா கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி ஒரு வாசனைக்காக போட்டுக்கலாம். நான் லைட்டாக மல்லி இலை போட்டிருக்கேன், ரெண்டு மூணு கருவேப்பிலை போட்டிருக்கேன். வெங்காயம் சின்ன சின்ன பீஸ் ஆம்லேட்டுக்கு நம்ம எப்படி வெட்டுவோமோ அதேமாரி சின்ன சின்ன ஆம் சின்ன சின்ன பீஸாக வெட்டி மேலே அப்படியே தூவி விட்டு நல்லா அப்படியே அழுத்தி விட்டு என்ன பண்ணணும், எண்ணெய் லைட்டாக மேலே தூவி விட்டு அதை அப்படியே கொஞ்சம் நேரம் வேக விடணும். அது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு மேலே ஆல பக்கமாக அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் மாரி அந்த கரண்டியால் ஹோல்ஸ் மாரி லைட்டாக அப்படி குத்தி விடணும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஊத்தப்பம் சொன்னால் ரொம்ப கட்டியாக இருக்கும். அந்த கட்டியாக இருக்குதுல்ல, அதில் வந்து அடியில் வேகாமல் உள்ளே வேகாமல் இருந்துடக்கூடாது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து நல்லா வந்து ஓட்டை மாரி இப்படி போட்டு விட்டுட்டு அது மேலே எண்ணெயை ஊற்றி விடணும். எண்ணெயை ஊற்றி விட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் திருப்பி விடணும். திருப்பின உடனே இந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா ஊத்தப்பம் ரெடி.